சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட்டு வந்து ஒரு 4 ஏக்கர் புஞ்சை நிலம் சார். தார் ரோடு ஃப்ரண்டேஜ்லேயே அமைஞ்சிருக்கு சார். நம்மளுக்கு ஃப்ரீ இபி சர்வீஸ். இந்த கம்பம் இருக்குல்ல, அதுதான் சார் ஃப்ரீ இபி சர்வீஸ். நம்மளுக்கு கிணறு அந்த செடிங்க இருக்குது பாருங்க, அதான் கிணறு சார். சைட்டு பாருங்கள், அந்த மாடு மேயில் அந்த துண்டு, அது கீழே துண்டு சார். நம்மளுக்கு சைட்டுன்னு பார்த்தீங்கன்னா தார் ரோடு ரெண்டு சைடுமே நம்மளுக்கு சைட்டு சார். இந்த பக்கம் மாடு மேயறதும் நம்ம சைட்டு தான், ரைட் சைடில் மேயறதும் நம்ம மாடு, நம்ம நிலம் தான் சார். சார் ஃப்ரண்டேஜ்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு ஒரு 500 அடி இருக்கும் சார் ஃப்ரண்டேஜ். சார் சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்தவாசிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு சார். சார் தார் ரோடு முகப்புலேயே ரெண்டு பக்கமும் நம்மளுக்கு சைட்டு சார். சென்ட்ரா ரோடு சார். நம்மளுக்கு எல்லாமே ஃப்ரண்டேஜில் தான் சார் இருக்குது. சைட்டு பாருங்கள் சார், ரெண்டு சைடுமே நம்மளுக்கு ஸ்கொயராக தான் இருக்கும். இந்த சைடு பார்த்தாலும் ஸ்கொயராக தான் இருக்கும், இந்த சைடு பார்த்தாலும் ஸ்கொயராக தான் இருக்கும் சார். விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபைனலாக 25 ரூபாய் சொல்கிறாங்க சார். ஒரு சென்டின் விலை 25,000 சொல்கிறாங்க. சைட்டு பாருங்கள் சார் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரோட் பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்குது. நம்மளுக்கு எப்படியும் 500 அடிக்கு மேலே தான் சார் இருக்கும் சைட்டு வந்து. ஃப்ரண்டேஜ்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு 500 அடிக்கு மேலே தான் வரும் சார். அந்த வேப்ப மரம் வருதில்ல, அந்த வேப்ப மரம் வரைக்கும் வருது நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் சார். புஞ்ச நம்மள red soil sir, pure red soil sir. சைட்டை பாருங்கள், சைட்டு நல்லா இருக்குது. நீங்கள் வந்து டைரெக்டாக வந்து பார்க்கணுன்னா வந்து சைட்டு விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணிட்டு சைட்டு பிடிச்சிருந்தா டைரெக்டாக ஓனர் கிட்டே பேசிக்கலாம் சார்.